வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Putali அப்படின்ற கிராமத்தில் ஒரு அருமையான ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த விவசாய நிலம் கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொல்ல போனால், காஞ்சிபுரத்துலேருந்து உத்திரமேரூர் செல்லும் வழியில் ஆறு பக்கம்ன்ற ஒரு ஊர் வந்து, அந்த ஊர் வழியாக வந்து தார் ரோடிலேருந்து, அதாவது மெயின் உத்திரமேரூர்லேருந்து காஞ்சிபுரம் செல்லும் மெயின் தார் ரோடிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Putali அப்படின்ற ஒரு கிராமத்தில் ரெண்டு ஏக்கர் சூப்பரான ஒரு விவசாய நிலம், நம்ம தார் ரோடு ஓரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். இந்த விவசாய நிலத்தில் ஒரு போர் வசதி மற்றும் வந்து ஒரு மின்சார வசதியோடு நமக்கு விற்பனைக்கு உள்ளது. ரொம்ப இடத்த சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க, நல்லா ரொம்ப பாதுகாப்போடு வச்சு. இப்போ தர்பூசணி போட்டிருந்தாங்க, தர்பூசணி எடுத்துகிட்டு இப்போ இடம் தற்சமயம் வியாபார விற்பனைக்கு வந்ததுனால காலியாக இருக்குது. நல்ல அருமையான செம்மண் செங்காட்டு மண் பூமி, தார் ரோடு ஓரத்துலேயே இருக்குது. நம்ம கார் நிற்கிது பாருங்கள், இந்த தார் ரோடு என்ட்ரான்ஸ்லேயே கேட்டுக்காரெல்லாம் உங்களுக்கு கீழே வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும். தர்பூசணி அந்த அளவுக்கு அருமையான ஒரு விளைச்சல். இது கிராமத்துக்கும் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் கிராமம், எதிர்க்க ஒரு சில வீடுகளும் உள்ளது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் Putali அப்படின்ற கிராமம் இருக்குது. அந்த Putali கிராமத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தார் ரோடு ஓரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப அருமையான அற்புதமான விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் காஞ்சிபுரத்துலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்துலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம். அந்த இடத்துடைய வடிவமைப்பை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பின்னாடி சைட்லேருந்து முன்னாடி சைடில் முதலே பார்த்து பின்னாடி சைடு இருந்து நல்லா அழகாக அற்புதமாக இருக்கு நண்பர்களே. நமக்கு எந்த விதமான செலவும் கிடையாது. இடத்த வாங்கணுமா நேராக மரம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, விவசாயம் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு உகந்த பூமி அந்த பூமி சொல்லுவேன். இந்த நம்ம இடத்துக்கு எதிர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர் வந்து ஒரு பத்து ஏக்கர் நிலம் வாங்கி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா வந்து மரங்கள் வைக்கிறதுக்காக. அதுக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய விவசாய நிலம் தான் நம்முடைய ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம். அது வேறு கிராமம் பாருங்கள், அந்த Putali அப்படின்ற கிராமம் நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்க, தெரியுங்களா? இந்த Putali கிராமம். இந்த கிராமத்துக்கும் இடத்துக்கும் கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வரும். காஞ்சிபுரத்துக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் காஞ்சிபுரத்துக்கு வந்துடலாம். காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் எக்ஸாக்டாக சொல்ல போனால் Putali அப்படின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய அருமையான அற்புதமான செம்மண் செங்காட்டு மண் பூமி. கிராமம்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வீடு, அங்கேயும் கிராமம் பக்கத்தில் ஒரு மலையன்குளம்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்மளுடைய சைட் வச்சுட்டு வந்து பாருங்கள். இந்த இடம் யாரும் நீங்கள் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய விவசாய நிலம். ஒரு விவசாய நிலத்தை நம்ம வாங்க போகிறனாலே தார் ரோடு ஓரத்தில் இருக்கா, இல்லை மண் ரோட்டில் இருக்கா, இல்லை வேறு ஒருத்தருடைய நிலத்தை தாண்டி போக போகிறோமான்றதெல்லாம் பார்த்து நம்ம எடுக்கணும். அதே மாதிரி லாஸ்ட் டாக்குமெண்டேஷன், மண் வளம், தண்ணி வளம்லாம் பார்க்கணும். இது அப்படி பார்க்கும்போது யாருடைய நிலத்தை நம்ம தாண்டி போக வேண்டிய அவசியமே இல்லை. தார் இருக்கா, கார் விட்டு இறங்கணும்னா நம்முடைய விவசாய நிலம் தான். ஒரு சென்டின் விலை வெறும் நாற்பதாயிரம் ரூபாய். அதாவது ஏக்கர் விலை நாற்பது லட்சம். மொத்தம் ரெண்டு ஏக்கர் வந்து எண்பது லட்ச ரூபா வரும். இந்த ரெண்டு ஏக்கர் மொத்தமே சேர்த்து நமக்கு எண்பது லட்ச ரூபா வரும். சிறிது விலை குறித்து பேசும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்கின்ற பட்சத்தில் வந்து இடத்த வந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ணி தரது ட்ரை பண்ணுறேன். நம்ம இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தேக்கு மரங்களும் ஒரு சில மகாகனி மரங்களும் உள்ளன. வந்து பாருங்கள். ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு ஒன்று கட்டிட்டு வந்தால் போனதாங்க ஒரு ஷெட்டு ஒன்று கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பாருங்கள், கேட் ஒன்று போட்டு பக்கத்துலேயே வந்து ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே போர் கனெக்ஷன் இருக்குது. இடம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. இடத்தை பற்றி எந்த விதமான குறைபாடும் சொல்வதற்கும் இல்லை. நூறு சதவீதம் நீங்கள் உத்தரவாதத்தோடு இந்த இடத்த நம்பிக்கை எடுக்கலாம். கொஞ்சம் விலை அதிகம், பட் இருந்தாலும் இந்த இனி வரும் காலங்களில் நான் சொன்ன மாதிரி விவசாயிகள் விலை விலையேற்றம் சற்று அதிகமாக தான் இருக்கும். இன்னும் ரேட்டு ஏறும். அதனால் விவசாய நிலத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இனியும் தாமதிக்காதீங்க. நல்ல ஒரு இடமா என் கையில் தான் வாங்கணும்னு சொல்ல, வேறு எங்கே வாங்கினாலும் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கிடுங்க. இன்னும் விலையேற்றம் அதிகமாக இருக்கும். சரி, புரியுதுங்களா? நம்ம இடத்துடைய ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா தாராளமாக நமக்கு ஒரு எழுபதுலேருந்து எண்பது அடி கிட்ட ரோடு ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான ரோடு. இந்த ரோடு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இது நல்ல நேரம் அப்படி போனால் பக்கத்து கிராமம். இது நம்முடைய நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டு ஏக்கர். நல்லா அழகாக அற்புதமாக ஃப்ரண்ட்டில் காம்பவுண்ட்லாம் போட்டு ஒரு முழு பாதுகாப்போடு வச்சுருக்காங்க. நம்ம இடம் வந்து கரெக்டாக தாராளமாக எழுபதுலேருந்து எண்பது அடிக்கு மேலே தான் இருக்கும். நான் தோராயமாக தான் சொல்கிறேன் நான். நீ இடத்த பார்க்கும்போது டாக்குமெண்டேஷன் அனைத்து நான் ஒரு காப்பி தரேன். பத்திரம், மூலப்பத்திரம், பட்டா சிட்டா வரைபடம், ஏ ரிஜிஸ்டர் அடங்கும் போது இன்றைக்கி டேட் முதற்கொண்டு ஈசி வில்லங்கம் எல்லாமே எடுத்து உங்கள் கையில் கொடுத்துட்றேன். நீங்கள் தாராளமாக டாக்குமெண்டேஷன்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக எடுக்கலாம். ரொம்ப ஒரு ஒர்த்தபுளான ஒரு இடம். காஞ்சிபுரத்துலேருந்து ஆஃப் அன் ஹவரில் இடத்த வந்து பார்த்தலாம். நீங்கள் காஞ்சிபுரம், நீங்கள் தாம்பரம், படப்பை, சென்னையிலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வாலாஜாபாத் வழியாக வந்துடலாம். காஞ்சிபுரம் வரணுன்ற அவசியமே இல்லை. வாலாஜாபாத் வழியாக வந்து ஷார்ட்கட்டில் உள்ளே வந்துடலாம். பெரிய நகர் வழியாக உள்ளே வந்துடலாம். காஞ்சிபுரம் வரணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் கரெக்டாக நம்ம இடம் வந்து தாம்பரம் பஸ் நிலையத்திலேருந்து நம்ம இடம் வந்து கரெக்டாக ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வரும். ஒரு ஒரு ஒன் மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் ஸ்பாட்டுக்கே வந்துடலாம். நேராக வந்து இடத்த பார்த்து டக்குன்னு உடனே ரிட்டன் போகலாம். அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கக்கூடிய Putali அப்படின்ற கிராமத்தில் இந்த விவசாய நிலம் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் நூறு சதவீதம் நம்பி கிரயம் பண்ணுங்கள், வாங்கன்னு தான் சொல்லுவேன் நான். விலையை மட்டும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன். வாங்க, வேறு எதுனாலும் நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.